2026 சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவை முருகப்பெருமான் ஓட ஓட விரட்டப் போகிறார். 22ஆம் தேதி நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாடு மூலம் திமுக அரசுக்கு முடிவுரை எழுதப்படும். சொன்னவர் யாரு? மத்திய இணையமைச்சர் எல் முருகன். இவங்க அரசியலில் மதத்தை கலக்காதவங்களா? அரசியல் நிகழ்வா? அமித்ஷா இப்போ நிகழ்ச்சி நடத்தினார், எதிர்த்தமா? பிஜேபி டெய்லி நிகழ்ச்சி நடத்துறாங்க, எதுக்குறாங்களா?
இதை வச்சு பாஜக வளர்ந்துருவாங்கன்னு அச்சப்படுறீங்களா?
அடுத்த தலைமுறை பிள்ளைய படிக்கணுமா வேணாமா? இப்போ அமித்ஷா பேசியிருக்காரு, இங்கிலீஷ் படிக்க பெரிய அவமானம்னு. பார்த்தீங்களா? அடுத்து வந்துட்டாங்கல்ல.
யானையின் காதிலே நுழைகிற எறும்பை போல எவ்வளவு உயரமும் அதிகாரம் கொண்ட கூட்டத்தையும் நாங்கள் அடக்குவோம்.
அசைவம் சாப்பிடுவோர் இந்து முன்னணியில் இருக்க முடியாது. அசைவம் சாப்பிட்றவங்க பிஜேபியில இருக்க முடியாது. அசைவம் சாப்பிட்றவங்க ஆர்எஸ்எஸ்ல இருக்க முடியாது. அதான் நம்ம கொள்கைன்னு முதல்ல உங்கள் கட்சியில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. விரதம் இருக்கிறதுன்ற வேற இல்லை.
இப்ப இந்த மாநாட்டுக்கே நயினார் நாகேந்திரன் விரதம் இருக்கிறாருன்னு சொல்றாங்க.
அவங்க அவங்க
தமிழ் கடவுள் முருகனை திருப்பதி வெங்கடாச்சலபதி மாதிரி பிரபலமாக்க போறோம்னு சொல்றாங்க.
அப்போ உத்தரப்பிரதேசத்தில் கோயில் கட்ட சொல்லுங்க, குஜராத்தில் கோயில் கட்ட சொல்லுங்க. இங்கே முருகன்ற பேரை பார்ப்பனில் யாராவது வைப்பாங்களா சொல்லுங்க.
அறுபடை வீடுகளையும் பாதுகாக்கணும்.
அறுபடை வீடுகளில் தமிழ் இல்லை, சமஸ்கிருதத்திலிருந்து தமிழை பாதுகாக்கணும். அங்கே உள்ள பார்ப்பன பூசாரியிலிருந்து கோயிலை பாதுகாக்கணும்.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் வழக்கறிஞர் திரு வாஞ்சிநாதன் அவர்கள். வணக்கம். முருக பக்தர்கள் மாநாடு மதுரையில நடக்க இருக்கு. திருப்பரங்குன்றம் மலையை வந்து சிக்கந்தர மலையா மாத்திட்டாங்க அப்படின்னு பாஜக ஒரு முழக்கத்தை முன் வச்சாங்க. அந்த நாட்கள்ல இருந்தே நீங்க அதை எதிர்த்து பேசிட்டு வரீங்க. அதை எதிர்த்து வழக்குகளும் தொடுத்திருக்கிறீங்க. இந்த முருகன் மாநாட்டை எதிர்த்தும் வழக்குகள் தொடுத்திருந்தீங்க. ஆனா மாநாட்டுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க நீதிமன்றம். சில நிபந்தனைகளை விதிச்சிருக்கிறாங்க. இந்து சமய அறநிலைத்துறை muthamizh murugan manadu பழனியில் நடத்தினாங்க. அந்த மாநாட்டில் எந்த விதமான சர்ச்சையும் ஏற்படலை. இந்துக்களை ஒன்று திரட்டுவதற்காக முருக பக்தர்களை திரட்டுகிறோம் அப்படிங்கிற பேர்ல இந்து முன்னணி இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்கிறாங்க. இதுல பதட்டம் வரும், மதுரையை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
muthamizh murugan manadu, முத்தமிழ் முருகன் மாநாட்டை நாங்கள் எதிர்த்தோம். கொஞ்சம் பேர் தான் எதிர்த்தோம், நிறைய பேர் வாய்ஸ் கொடுக்கலன்றது உண்மை. muthamizh murugan மாநாட்டை எதிர்த்து நாங்கள் சென்னையில் ஒரு கூட்டமே நடத்தினோம். அது சோசியல் மீடியாலாம் வந்துச்சு. அப்போயே நாங்கள் என்ன சொன்னோம்னா, இந்து சமய அறநிலையத்துறையின் வேலை பக்தியை வளர்ப்பது கிடையாது. சேகர் பாபு அந்த வேலையை செய்கிறார். அது அடிப்படையில் தவறானது. இந்து சமய அறநிலைத்துறை சட்டத்துக்கு கட்டுப்பட்டது. அந்த சட்டத்தோட நோக்கம், HRNC act என்ன நோக்கத்துக்காக இந்து சமய அறநிலைத்துறை உருவாக்கி இருக்கிறதோ அதுக்கு தான் சேகர் பாபு அந்த துறையை வேலை செய்யணுமே ஒழிய
கோயில் நிகழ்வுகளை கண்காணிக்கணும்.
சொத்துக்கள் பராமரிப்பு, கோயில் பராமரிப்பு, இதான் அவங்களோட வேலை. அதை தாண்டி நான் வந்து அங்கே பஸ்ஸு விடுறேன், ட்ரெயின் விடுறேன், ஆளை கூட்டு போகிறேன், அந்த நிகழ்ச்சி நடத்துகிறேன், சக்திக்கு வழிபாடு நடத்துகிறேன், இப்படி நடத்தி பக்தியை வளர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது அரசியல் சட்டத்துக்கு நேர் எதிரானது. அதை செய்யக்கூடாது. அந்த தவறை சேகர் பாபு செய்தார். திமுக அந்த தவறை செய்தது. நாங்கள் அதை சுட்டி காட்டினோம். மற்றவங்க அப்போ பேசலை. கூட்டணி கட்சிகள் எல்லாம் வாயை மூடிட்டு இருந்தாங்க. ஆசிரியர் வீரமணி அறிக்கை கொடுத்தாரு. 2-3 திருமாவளவன் ஒரு பேட்டியில் சொன்னார். அதோடு அது நின்று போச்சுது. அதுவே தவறானது தான். பூணூல் போட்ட முருகனுக்கு தான் அவங்க மாநாடு நடத்துனாங்கன்றதான் விஷயம். அப்பையும் சமஸ்கிருதம் தான் அங்கே எல்லா அறுபடை வீடுகளிலும் பூஜை சமஸ்கிருதம் தான் நடக்குது. அதனால் திமுக தவறு செய்தது, சேகர் பாபு தவறு செய்தார், அதே தவறை நாங்கள் செய்வோம் அப்படின்னு இவங்க கேட்குறதுல எப்படி சரி?
இல்ல, அந்த மாநாட்டுல எந்த பதட்டமும் வரலையே. இப்ப நீங்க ஐடியாலஜியா பேசுறீங்க. இப்ப அந்த மாநாடு நடத்தக்கூடாது, பூணூல் போட்ட முருகனுக்கு நடத்துறாங்க, சமஸ்கிருதத்துல மந்திரம் சொல்றாங்கன்னு ஒரு கொள்கை ரீதியா பேசுறீங்க. அங்க பதட்டம் வரும்லாம் நீங்க பயப்படல.
இல்லை, பதட்டம் வரும்னு பயப்படல. பதட்டத்துக்கான காரணம் திமுக குறித்த வரலாறு நம்மளுக்கு தெரியும். அவங்க மதத்தை அரசியலில் கலந்து மக்களை பிளவுபடுத்தி இந்து முஸ்லீம் கலவரத்தை தூண்டி அரசியல் ஆதாயம் எடுக்க மாட்டாங்க. திமுகவுக்கு அந்த மரபு இல்லை.
இல்ல, அப்ப இந்து முன்னணி வந்து வருடா வருடம் நாங்க ஒரு நிகழ்ச்சி நடத்துறோம், ஒரு மாநாடு நடத்துவோம். இந்த கோவிட் காலங்கள்ல அது நடத்த முடியல, இப்ப அதை நடத்த தொடங்கி இருக்குன்னு சொல்றாங்க.
அதான் நான் சொல்கிறேன், இந்து முன்னணியோட RSS Sangh Parivar அமைப்பின் வரலாறு நம்ம பார்க்குறோம். கடவுளை மதத்தை அரசியலோடு கலப்பது அப்படின்றதான் அவங்களோட வளர்ச்சிக்கான ஒரே உத்தி. கட்சியை கட்டமைக்கிறது, ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்கு இதே வேலையை தான் அவங்க செஞ்சாங்க. நீங்கள் அதுக்கு தெளிவான உதாரணம் பாபர் கோயில், பாபர் மசூதி, ராமர் கோயில் பிரச்சனை. இப்போ இல்லாத ஒரு விஷயத்தை அவங்க சொல்லி இங்கே தான் ராமர் பிறந்தார், பாபர் அதை வந்து இடிச்சிட்டார் அந்த கோயிலை என்று சொல்லித்தான் அரசியலை கட்டமைச்சாங்க. 2019 சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வந்துச்சு. நீங்கள் சொல்லுங்கள், சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பில் இதே வரி இருக்குது, ராமர் கோயிலை இடித்து பாபர் மசூதி கட்டப்பட்டதற்கான எந்த ஆதாரமும் இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது.
பெரும்பான்மை மக்களின் நம்பிக்கை அடிப்படையில்
அந்த அது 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 பெரும்பான்மையின் நம்பிக்கை அடிப்படையில் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு சுப்ரீம் கோர்ட் சொன்னது அது அடிப்படையில் தவறு. இதுவரை வந்த உச்சநீதிமன்ற வரலாற்றில் வந்த தீர்ப்புல மிக மோசமான அனாமதேய கையெழுத்து இல்லாத தீர்ப்பு அந்த தீர்ப்பு தான். ஆனால் அந்த தீர்ப்பிலும் ஒரு உண்மை இருக்கிறது. ராமர் கோயிலை இடிச்சிட்டு பாபர் மசூதி கட்டினதுக்கான ஆதாரம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஆதாரம் இல்லைன்னு சொன்ன உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகாவது இவ்வளவு விஷயம் நடந்துச்சுல, அதை அடிப்படையாக வச்சு அதுக்கு எங்கேயாவது மன்னிப்பு கேட்டாங்களா, வருத்தம் தெரிவிச்சாங்களா? எத்தனை கலவரம், எத்தனை வன்முறை.
அதை வச்சு தான் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. அதை வச்சு தான் கலவரங்கள் உருண்டு பண்ணாங்க. இப்போ ஒரிசாவில் நடந்த தேர்தலில் பூரி ஜெகநாதரை வச்சு பிரச்சனை கிளப்புனாங்க. ஐயப்பனை வச்சு அவங்க பிரச்சனை கிளப்பியிருக்கிறாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். அப்போ அவர்களுடைய வரலாறு என்பதை கடந்த கால வரலாறு, கடவுள் மதத்தை வைத்து அரசியலை அதை இணைத்து ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறன்றது அவங்க வரலாறு.
எச் ராஜா வெளிப்படையாவே இன்னொரு அயோத்தியா அதை மாத்துவோம் அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம், அவர் எப்போ சொல்கிறாரு அப்படின்னு முக்கியம். திருப்பரங்குன்றத்தில் பிரச்சனை தீவிரமாக இருக்குது. உயர்நீதி 144 போட வேண்டிய ஒரு நிலை இங்கே வருது. 144 போட்ட நிலையில் உயர்நீதிமன்றத்துக்கு அவங்க வழக்குக்கு வராங்க. இந்து முன்னணி சார்பில் வழக்கில் உயர்நீதிமன்றம் சர்ச்சைக்குரிய வகையிலோ வேறு மாற்று மதங்களை புண்படுத்தும் வகையிலோ அஃபென்சிவாக எதுவுமே பேசக்கூடாது என்று உறுதி கொடுத்த பிறகுதான் அனுமதி கொடுக்குறாங்க. இந்து முன்னணி வழக்கறிஞர்கள், பாஜக வழக்கறிஞர்கள் நாங்கள் பொறுப்பு, நாங்கள்லாம் அங்கே இருப்போம் என்று சொல்லி அனுமதி வாங்கியிருக்கிறாங்க. நீதிபதி ஜெயச்சந்திரன் தலைமையிலான அமர்வில் நாங்களாம் அன்னைக்கு இருக்கிறோம் அந்த வழக்கில். அதுக்கப்புறம் உத்தரவு வாங்கிட்டு வந்த உடனே பேசுகிறாரு. அவர் என்ன சொல்லி பேசுகிறாருன்னா, அரசு தரப்புலேருந்து நீதிமன்றத்தில் திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றி விடுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆமாம், இது தொடக்கம் தான், நாங்கள் மாற்றுவோம்னு அவர் பேசுகிறார். அப்படி பேசி அதுக்கு எஃப்ஐஆர் ஆயிருக்கு, ஆனால் நடவடிக்கை இல்லை அப்படின்றது. அதே நாளில் திருப்பரங்குன்றம் கோயிலில் புகுந்து பிஜேபிக்காரங்க கட்சி கொடியை வச்சு ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டு பிரச்சனை பண்ணாங்க. அதுக்கு எஃப்ஐஆர் ஆயிருக்கு, ரிமாண்டு கூட கிடையாது. இப்படிதான் இப்போ அரசு நிர்வாகம் அதிகாரிகள் முழுக்க அவங்களுக்கு சாதகமாக பல்வேறு விஷயங்களை செய்கிறாங்கன்றதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதன் தொடர்ச்சியாக தான் நம்ம இந்த விஷயங்களை பார்க்குறோம். இப்போ பாஜக இந்து முன்னணி உண்மையாகவே முருக பக்திக்காக ஒரு வேலையை செஞ்சால் நம்ம ஒன்றும் சொல்ல போகிறதில்லை. அதை வைத்து அரசியல் ஆதாயம் தேடுவது, மக்களை பிளவுபடுத்துவது அப்படின்ற ஒரே ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன். அவங்க அமித்ஷா வந்தார், ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் மதுரைக்கு வந்தார், 15 நாளைக்கு முன்னாடி. அவர் பிஜேபி நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசினார். என்ன சொன்னார்? சிக்கந்தர் தர்கா என்ற திருப்பரங்குன்ற மலையை சிக்கந்தர் தர்கா என்று பெயரை மாற்றுவதற்கான முயற்சி திமுக அரசு செய்கிறதுன்னு சொன்னார். இது அப்பட்டமாக 1000% பொய். ஒரு உள்துறை அமைச்சர் பொய் சொல்றாரு. அவர் சொன்னார்ல, அதுக்கான ஆதாரம் என்ன இதுவரை சொல்லியிருக்காங்களா? 1813 இனாம் ரிஜிஸ்டர், மானிய ரிஜிஸ்டர், 1863 உள்ள இன்னும் பல்வேறு ஆவணங்கள், மதுரை மேனுவல் எல்லாத்துலேயும் சிக்கந்தர் மலைன்ற பேர் இருக்கு, ஸ்கந்தர் மலையின் பேர் இருக்கு. இது ரெண்டையும் மதுரை சார்பு நீதிமன்ற நீதிபதி ராமையர் அவர்கள் அவர் தீர்ப்பிலே பதிவு பண்ணியிருக்காரு, என்னென்ன ஆவணம் இருக்குன்னு சொல்லி. 1813 திமுக கட்சி இருந்துச்சா? திமுக அரசு இருந்துச்சா?
அந்த பேர் ரெக்கார்டில் இருக்க ஒரு பேர்.
இல்ல, இன்னைக்கு எங்க சென்டிமெண்ட்ஸ் ஹர்ட் பண்றாங்க, அங்க கறி வெட்ட வேண்டாம், ஆடு வெட்டாதீங்கன்னு சொல்றாங்க.
இல்லை, கறி வெட்டுனா எங்க, அதாவது முதல்ல விஷயம் அடிப்படையில் அவங்க ஒரு பொய்யை சொல்கிறாங்க. திருப்பரங்குன்ற மலையில் போய் ஏதோ கறி வெட்டுறாங்க, அங்கே பிரியாணி சாப்பிட்டாங்கன்னு. அப்படி கிடையாது. அந்த மலைப்பகுதி என்பது வேறு, இந்த பகுதி என்பது வேறு, சிக்கந்தர் தர்கா பகுதி என்பது வேறு. மதுரையில் இருக்க எல்லாருக்கும் அது தெரியும். அது நவாஸ்கனியை தான் சொல்கிறாங்க. நவாஸ்கனி அவர்கள் பிரியாணி சாப்பிட்டாரு முருகன் மலை பகுதியிலன்னு. நவாஸ்கனி அவர்கள் முருகன் மலை பகுதிக்கு போல, பிரியாணியும் சாப்பிடல. இன்னைக்கு வரை நாங்கள் ஆதாரம் கேட்குறோம், நவாஸ்கனி பிரியாணி சாப்பிட்டார் முருகன் மலை பகுதியில், திருப்பரங்குன்ற மலைப்பகுதியில் அப்படின்னு அதுக்கான ஆதாரத்தை கொடு. இன்னைக்கு வரையும் அவங்க கொடுக்கல. நீங்களே இப்போ கேளுங்க, அவங்க யாராவது பிஜேபி லீடர்ஸ்ட்டு கேளுங்க, நவாஸ்கனி பிரியாணி சாப்பிட்டாருன்னா ஆதாரம் என்ன சார்னு கேளுங்க. கொடுக்க முடியுமா அவங்களால? கொடுக்க முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ரெண்டாவது, அசைவம் சாப்பிடுவது இழிவாக பேசுறது இருக்குல்ல, அது ஒட்டுமொத்த எல்லா மக்களுக்கும் எதிரானது. நான் ஒரே கேள்வி கேட்குறேன், அசைவம் சாப்பிடுவோர் இந்து முன்னணியில் இருக்க முடியாது, அசைவம் சாப்பிட்றவங்க பிஜேபியில இருக்க முடியாது, அசைவம் சாப்பிட்றவங்க ஆர்எஸ்எஸ்ல இருக்க முடியாது. அதான் நம்ம கொள்கைன்னு முதல்ல உங்கள் கட்சியில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க.
இல்ல, அசைவம் சாப்பிடுறவங்களே சில நாள் விரதம் இருக்கிறதுலாம் இருக்கு.
விரதம் இருக்கிறதுன்ற வேற இல்லை.
இப்ப இந்த மாநாட்டுக்கே நயினார் நாகேந்திரன் விரதம் இருக்கிறாருன்னு சொல்றாங்க.
அவங்க அவங்க நயினார் நாகேந்திரன் விரதம் இருக்கட்டும், நான் என்ன சொல்கிறேன், அவங்க கான்செப்ட். இப்போ அர்ஜுன் சம்பத் என்ன பேசியிருக்காரு, திருவண்ணாமலை நகர புனித நகரம் அறிவிக்கணும், டாஸ்மாகையும் அசைவ உணவு கடைகள்லாம் மூடணும் அப்படின்னு பேசியிருக்காரு. அப்போ என்ன அர்த்தம்? அப்போ அசைவம் சாப்பிடுவது என்பது இழிவானது அப்படின்ற கான்செப்ட்ல அவங்க பேசுகிறாங்க. இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, மதுரையில் பாண்டி கோயில் கிடாவெட்டி சாப்பிடக்கூடிய குலதெய்வ வழிபாட்டை பின்பற்றக்கூடிய தமிழர்கள் எல்லாம் இழிவான மரபை கொண்டவர்கள். அழகர் கோயிலில் அங்கே ஒரு பழமுதிர் சோலை கீழே அழகர் கோயிலுக்கு முன்னாடி, பெருமாள் கோயிலுக்கு முன்னாடி டெய்லி கிடாவெட்டி சாப்பிட்றோம் நாங்கள். மதுரையில் பல லட்சம் பேர் வந்து சாப்பிட்றாங்க. அவர்களெல்லாம் இழிவானவர்கள் பேசுகிறாங்க. தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை குலதெய்வ கோயிலிலும் அசைவம் தான் சாப்பிட்றோம்.
இல்ல, எல்லா கோயிலையும் கடா வெட்ட முடியாதுல்ல,
எல்லா கோயிலும் கெடா வெட்டன்ற கோரிக்கையை இப்போ யாரும் வைக்கல. அதே சமயம் எப்படி
அந்தந்த வழிபாட்டு முறைன்னு ஒண்ணு இருக்கு, அதை நீங்க மதிக்கணும்ல.
இல்லை அதான் சொல்கிறேன். இப்போ அதான் நாங்கள் சொல்கிறோம். இப்போ மீனாட்சி அம்மன் கோயிலில் கெடா வெட்டணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சா அது சரியில்லைன்றதான் கரெக்டு. அதே சமயம் அவங்க வந்து நாங்கள் அந்த சைவ வழிபாட்டு முறை இருக்குல்ல, நீங்கள் பொங்கல் வைக்கிறீங்க கடவுளுக்கு, பொங்கல் வச்சு படைக்கிறீங்க, வேறு வேறு நைவேத்தியங்கள்லாம் பண்ணுறீங்க, லட்டு வைக்கிறீங்க, வேறு இதெல்லாம் கடவுளுக்கு படைக்கிறீங்க. இங்கே இன்னொரு குலதெய்வ வழிபாட்டு முறையில் கறியை படையலாக படைக்கிறாங்க. நீ பொங்கல் வைக்காத, நீ வேற கேசரி வைக்காத அந்த கடவுளுக்கு, இந்தந்த நைவேத்தியம் நீ வைக்காத, சாமிக்கு தயிர் சாதம் கொடுக்காத, புளி சாதமாக படையலாக வைக்காத அப்படின்னு சொன்னால் அவங்க ஏற்றுக்குருவாங்களா?
இப்போ அந்த வழிபாட்டு முறையை பற்றி யாருமே இப்போ கேள்வி எழுப்பலை. அப்போ இந்த வழிபாட்டு முறை நீ எப்படி கேள்வி எழுப்புற? உனக்கு வழிபாட்டு முறை உயர்ந்தது என்றால் எங்களுக்கு இந்த வழிபாட்டு முறை உயர்ந்தது. நாங்கள் ரெண்டு வழிபாட்டையும் இதாக சரியாக தான் பார்க்குறோம்.
அறுபடை வீடுகளையும் பாதுகாக்கணும்.
என்ன பிரச்சனை இருக்குது அறுபடை வீடுகளில் சொல்லுங்கள். சொல்லட்டும் அவங்க. யார்கிட்ட இருந்து பாதுகாக்கணும்? யார்கிட்ட இருந்து அந்த பண்பாட்டை பாதுகாக்கணும்? அறுபடை வீடுகளில் தமிழ் இல்லை, அதுக்கு பேசுவாங்களா அவங்க? சமஸ்கிருதத்திலிருந்து தமிழை பாதுகாக்கணும். அங்கே உள்ள பார்ப்பன பூசாரியிலிருந்து கோயிலை பாதுகாக்கணும். தமிழர்களை உள்ள விடுவாங்களா? இவ்வளவு நாள் இருக்கு.
இல்ல, இந்து சமய அறநிலையத்துறை தானே அதுக்கு பொறுப்பு.
இந்து சமய அறநிலைத்துறை சேர்த்து தான் சொல்கிறோம். இந்து சமய அறநிலைத்துறை இன்னைக்கு நேற்று இல்லை, 1947லேருந்து தொடர்ச்சியாக காங்கிரஸ் ஆட்சியிலேருந்து இன்னைக்கு வரை இருக்கக்கூடிய அதிமுக திமுக மாறி மாறி வரக்கூடிய ஆட்சியில் எல்லாரும் அதற்கான வேலையை வந்து தீவிரமாக இப்போ செய்யலை. ஆனாலும் திமுக சில முயற்சிகளை அனைத்து ஜாதி அர்ச்சகர் நியமனத்திலிருந்து ஃபர்ஸ்ட் முத முதல் சட்ட திருத்தம் கொண்டு வந்து திமுக கலைஞர் தான் திரும்பவும் ஜீவோ போட்டார். அதற்கான முயற்சிகள் பண்ணுகிற போதெல்லாம் அதை எதிர்த்து சென்று முறியடித்தவர்கள் இந்த சிவாச்சாரியார்கள், பட்டாச்சாரியார்கள், RSS BJP team தான் எதிர்த்து முறியடிச்சாங்க. இப்போ அர்ச்சகர்கள் நியமிக்க விட மாட்டாங்க. சமஸ்கிருதம் வருகிற போது அதை தான் காப்பாற்றணும். தமிழிலும் அர்ச்சனை செய்யலான்றதான் சொல்லி அதை தாண்டி வரும்போது கோயிலில் போய் சமஸ்கிருத மந்திரம் சொன்னா தான் எங்களுக்கு சாமிக்கு பவர்னு சொல்கிறாங்க.
தமிழ் கடவுள் முருகனை திருப்பதி வெங்கடாச்சலபதி மாதிரி பிரபலமாக்க போறோம்னு சொல்றாங்க. இந்து முன்னணி பொறுப்பாளரே சொல்றாரு.
அப்போ உத்தரப்பிரதேசத்தில் கோயில் கட்ட சொல்லுங்க, குஜராத்தில் கோயில் கட்ட சொல்லுங்க, ஃபேமஸ் ஆக்க சொல்லுங்க, செய்வாங்களா? இங்கே முருகன்ற பேரை பார்ப்பனில் யாராவது வைப்பாங்களா சொல்லுங்க? இதுவரை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? முருகன் ஐயர்னு எங்கேயாலும் பேர் இருக்கா? முருகன் ஐயங்கார்னு பேர் இருக்கா சொல்லுங்க?
முன்னாள் பாஜக தலைவர் பேரே முருகன் தானே.
அவர் பார்ப்பனர் இல்லையே. பார்ப்பனர் இல்லாத சூத்திர பஞ்சமர்களுக்கு மட்டும்தான் அந்த பேரு. ஏன்னா அந்த பேர் இழிவான பேர். பிறகு எதுக்கு இவங்க சுப்பிரமணியன் பேரை மாத்துனாங்க? தமிழ் கடவுளுக்கு எப்படிங்க சமஸ்கிருதத்தில் பேர் இருக்கு சொல்லுங்க? யார் மாத்தினா? சரி, இப்போ நம்ம திரும்ப மாத்திக்கிறோம், பார்ப்பனர்கள் விட்டுருவாங்களா? கோர்ட்டுக்கு போறாங்களா இல்லையான்னு பாருங்க. என்ன நினைச்சாலும் செய்ய முடியாத அளவுக்கு பார்ப்பனர்கள் தடுக்கிறாங்க. அவங்க வலிமை அப்படி இருக்கு.
இல்ல, இப்ப இந்து முன்னணி நடத்தினாலும் இப்ப 5 லட்சம் பேர் கூட போறோம், கின்னஸ் சாதனை படைக்க போறோம்லாம் பேசுறாங்க. இப்ப முருகர் மேல பக்தி இருக்கிற மக்கள் அங்க வரதானே போறாங்க.
அதுங்க நீங்க முருகன் மேல பக்தி உள்ள மக்கள் வரப்போறாங்க, வர்றது பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு இந்து முன்னணி நடத்துகிற இந்த நிகழ்வை ஏன் எதுக்குறோன்னு நீங்கள் சொன்ன மாதிரி கேள்வியை நீதிபதி திரு புகழேந்தி அவர்கள் கோர்ட்டில் கேட்டார். அதுக்கு நாங்கள் தெளிவான விளக்கத்தை முன் வச்சோம். அதவே உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது மதுரையில் சித்திரை திருவிழா நடக்குது, கள்ளழகர் ஆற்றுல இறங்குறாரு. அதுக்கு முன்னாடி மீனாட்சி கல்யாணம் நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு 25 லட்சம் பேர் வந்து போகிறாங்க. ஒரே நாளில் கள்ளழகர் ஆற்றுல இறங்குற போது 10லேருந்து 15 லட்சம் பேர் வராங்க. சரிங்களா?
கள்ளழகர் ஆத்திர இறங்குற இடம் கோரிப்பாளையம். கோரிப்பாளையம் வைகை ஆற்றின் ஒரு கரையில் இருக்குது, இன்னொரு கரை நெல்பேட்டை. ரெண்டு பக்கம் இஸ்லாமியர்கள் அடர்த்தியாக வாழ்கிறாங்க. எத்தனை நூற்றாண்டாக இந்த விழா நடக்குது? ஒரு பிரச்சனை வந்திருக்கா? இஸ்லாமியர்கள் அதில் கலந்துக்கிறாங்க. யாராவது ஒருத்தர் இஸ்லாமியர்களுக்கு எதிராக கோஷம் போட்டிருக்காங்களா? ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டிருக்காங்களா? ஏதாவது பிரச்சனை பண்ணியிருக்காங்களா? இதான் மதுரையோட மரபு, தமிழ்நாட்டோட மரபு. இப்போ இந்த விழாவை யாருமே எதுக்கலையே. நம்ம யாராலும் எதிர்த்துருக்கிறோமா? பங்குனி உத்தரம்னு சொல்லி இன்னும் பல்வேறு நிகழ்வுகள் எல்லா ஆறுபடை வீடுகள் நடந்துக்கிட்டே இருக்கா இல்லையா? இப்போ கூட திருவிழா நடந்துச்சு, அடுத்து கும்பாபிஷேகம் இங்கே திருப்பரங்குன்றத்தில் நடக்க போகுது. இதுவரை பிரச்சனை வந்திருக்கா சொல்லுங்கள்? யாராலும் பிரச்சனை பண்ணியிருக்காங்களா? கிடையாது. அப்போ இயல்பான ஒரு மத விழாக்களை, சமய விழாக்களை யாரும் எதுக்க கிடையாது. அவங்கவுங்க கும்பிட்டு அவங்கவுங்க போயிட்டு இருக்காங்க. ஆனால் இந்து முன்னணி, RSS, Sangh Parivar அமைப்புகள் ஒரு விநாயகர் சிலை ஊர்வலம் நடத்துகிறாங்க. எத்தனை பேர்? ஒரு 23 பேர் வருவான். 23 பேருக்கு 2000 போலீஸ் போடணும். பள்ளிவாசல் முன்னாடி ஃபுல் போலீஸை நிறுத்தணும். அந்த பக்கம் விட முடியாது. நீங்கள் எத்தனையோ மத ஊர்வலம் பள்ளிவாசல் வழியாக போகுதுங்க, டெய்லி அன்றாடம் தமிழ்நாட்டில் நடக்குது. எங்கேயாலும் பிரச்சனை வந்திருக்கா? இப்போ இந்து முன்னணிக்காரன் வந்தால், BJP, RSS, Sangh Parivar வந்தால் மட்டும் எதுக்கு பிரச்சனை வருது? எதுக்கு இவ்வளோ போலீஸ், இவ்வளோ பதட்டம்? அப்போ நோக்கம் என்பது அவர்களுக்கு அங்கே போய் நின்னா பள்ளிவாசல்களை தகராறு பண்ணுவாங்க, மதவெறியை தூண்டுவாங்க, இஸ்லாமியருக்கு எதிராக கோஷம் போடுவாங்க. இதுதான் அவர்களுடைய மரபு, வரலாறு. அதனால தான் சித்திரை திருவிழாவை நாங்கள் எதிர்க்கவில்லை. அது மத விழா, இவர்கள் நடத்துவது மத வெறி விழா. அதனால தான் நம்ம அதை எதிர்க்கிறோம். இந்த ரெண்டுக்குமான வேறுபாடை நம்ம புரிஞ்சுக்கிறணும். ஒன்று, இந்து முன்னணி நீங்கள் அரசியல் மாநாடு போடுங்க, அரசியல் மாநாடுன்னு அறிவிச்சு செய்யுங்க, நாங்கள் ஒன்றுமே சொல்லலையே. எதுக்கு மத விழா என்று சொல்லி அதில் அரசியலை கலக்கிறீர்கள்? நான் உதாரணமே சொல்கிறேன். கோர்ட்லேயே கேட்டாங்க, நாங்கள் கோர்ட்டில் கொடுத்தோம். இந்த பாருங்க, எல் முருகன் சொல்கிறேன். இது இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் என்ன சொல்லியிருக்காரு? அரசியல் பேச மாட்டோம், இல்லையா? அரசியல் பேச மாட்டோம்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் தொடர்ச்சியாக செய்த பிரச்சாரத்தின் அடிப்படையில் மக்கள்கிட்ட அது போய் சேர்ந்து மக்கள் வரமாட்டாங்கன்னு சொல்கிறோன்னே மக்களை தேடுறதுக்காக அதை பேசுகிறாங்க. ஆனால் அதை மீறி அவர்கள் பேசுவார்கள். நீங்கள் பாருங்கள், அரசியல் பேச மாட்டோம்னு சொல்ல மாநாட்டில் ஜூன் 12ஆம் தேதி தமிழிலிருந்து இந்த செய்தி வந்திருக்கு. 2026 சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவை முருகப்பெருமான் ஓட ஓட விரட்டப் போகிறார். 22ஆம் தேதி நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாடு மூலம் திமுக அரசுக்கு முடிவுரை எழுதப்படும். சொன்னவர் யாரு? மத்திய இணையமைச்சர் எல் முருகன். இவங்க அரசியலில் மதத்தை கலக்காதவங்களா? அரசியல் பேச மாட்டோம்னு இப்படி சொல்றாங்க. இந்த பாருங்க, காடேஸ்வரா சுப்பிரமணியம் 10/6/2025 2026 சட்டப்பேரவை தேர்தலில் இந்துக்களுக்கு விரோதமாக பேசுகிறவர்கள் காணாமல் போவார்கள். எந்த நிகழ்ச்சியில்? இந்த மாநாட்டை ஒட்டி அறுபடை வீடுகளை வழிபாடு செய்கிற நிகழ்ச்சியில் காடேஸ்வரா சுப்பிரமணியம் பேசியிருக்காரு. ஆனால் இன்னைக்கு அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் அரசியலே பேச மாட்டோம் அப்படின்னு. இப்போ பேசுனது என்ன? 2026 தேர்தலுக்கும் இந்துக்களுக்கும் முருகனுக்கும் மாநாட்டுக்கும் என்ன சம்மந்தம்?
இல்ல, நீதிமன்றம் வந்து இப்ப தடை செய்யப்பட்ட இயக்கங்களை பத்தி பேசக்கூடாது, மத பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்கல்ல, அதான் அரசியல் பேசக்கூடாது.
அரசியல், மதவெறி அரசியலே பேசக்கூடாதுன்னு இதெல்லாம் நாங்கள் கொடுத்த பிறகுதான் அவங்க என்ன சொன்னாங்க, ரிலீஜியஸ் ஃபங்க்ஷன் ரிலீஜியஸ் ஃபங்க்ஷன் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு கூட நீதிபதி GR Saminathan வருகிற போது ரிலீஜியஸ் ஃபங்க்ஷன் சொல்றாங்க. ஆனால் இது பேசுனதுக்கு நாங்கள் ஜட்ஜிட்ட கொடுத்தோம். ஜட்ஜு அவங்ககிட்ட கேட்டார், நீதிபதி புகழேந்தி அவர்கள் இந்து முன்னணியின் மூத்த வழக்கறிஞர், என்னங்க இப்படி பேசியிருக்கிறீங்க? உங்க எல்முருகன் அவர்களை கேட்டால் அவர் எங்க கட்சி கிடையாது, அவர் BJP, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டாங்க. சரி, காடேஸ்வரா சுப்பிரமணியம் எதுக்கு பேசியிருக்காரு இதே நிகழ்ச்சியில் அப்படின்னு கேட்டால் அவங்ககிட்ட பதிலே கிடையாது, பேசாமல் நின்னாங்க. இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், அரசியல் நிகழ்வா அமித்ஷா இப்போ நிகழ்ச்சி நடத்தினார், எதிர்த்தமா? BJP daily நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, எதுக்குறாங்களா? அப்போ கருத்து சுதந்திரம் என்ற அடிப்படையில் அவங்க கட்சி நிகழ்ச்சியை அறிவிக்கிற, மாநாடு நடத்துகிற எல்லாம் அதுக்கெல்லாம் எதிர்ப்பு வந்துச்சா? அப்படி கிடையாது. இப்போ ஏன் எதிர்ப்பு வருதுன்னா, நீ முருகன் மாநாடு என்று சொல்லிட்டு அதை அரசியல் நிகழ்வாக மாத்துற, இப்போ மதத்தை அரசியலில் கலக்கிற, இது மிகப்பெரிய ஆபத்து. உலகம் முழுவதும் மதத்தை அரசியலில் கலந்து மிகப்பெரிய பேராபத்துகள், போர்கள்லாம் நடந்திருக்கு. இந்தியாவில் நம்ம கண்ணு முன்னாடி இந்தியாவை பிளந்த ஒரு நிகழ்வு பாபர் மசூதி இடிப்பு. அதனாலதான் இருக்கிறோம்.
இதை வச்சு பாஜக வளர்ந்துருவாங்கன்னு அச்சப்படுறீங்களா?
பாஜக இதை வச்சு வளர்ந்துருவாங்க அப்படின்னா உண்மையிலே அப்படிதான். பாஜக இதை வைத்து வளர்ந்து விடும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். பாஜக வளர்றது தேசத்துக்கு எதிரானது, நாட்டுக்கு எதிரானது, எல்லா மக்களுக்கும் எதிரானது. அவங்க கிளவராக வந்து சோசியல் மீடியா டீம் ஆயிரக்கணக்கில் வச்சுருக்கிறாங்க. அதை வைத்து பொய்களை பரப்பி உணர்வுபூர்வமாக பேசி அவங்க என்னைக்காவது மக்கள் பிரச்சனை பேசி மக்களை அணிதிரட்டிருக்காங்களா சொல்லுங்கள்? பெட்ரோல் டீசல் விலைக்கு பேசியிருக்காங்களா? மதுரைக்கு எய்ம்ஸ் பற்றி பேசியிருக்காங்களா? இல்லை மெட்ரோ ரயில் திட்டம் பேசியிருக்காங்களா? மதுரை வளர்ச்சிக்கு ஒரு ஐடி நிறுவனங்கள்லாம் கொண்டு வர்றது, ஏதாவது கல்வியை பற்றி பேசியிருக்காங்களா? ஆனால் உணர்வுபூர்வமான பிரச்சனையை மட்டுமே பேசி அரசியல் செய்கிற ஒரு கூட்டம் வட மாநிலங்களில் அப்படி செஞ்சுட்டாங்க. இப்போ அங்கே இதை தான் உத்தியை கடைபிடிச்சாங்க. அதே உத்தியை கடைபிடித்து இங்கே வளர்ந்து விடுவார்களோ? வளர்ந்து வராங்கன்னா எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அச்சம் ஒன்றும் கிடையாது. இந்த சமூகத்துக்கு அது நேர் எதிரானது. மீண்டும் இருண்ட காலத்திற்கு, மனு தர்ம காலத்துக்கு நம்மளை இழுத்து செய்ய நினைக்கிறார்கள். அதான் பிரச்சனை. அடுத்த தலைமுறை பிள்ளை படிக்கணுமா வேணாமா? இப்போ அமித்ஷா பேசியிருக்காரு, இங்கிலீஷ் படிக்க பெரிய அவமானம்னு. பார்த்தீங்களா? அடுத்து வந்துட்டாங்கல்ல. இப்போ ஆங்கிலம் படித்து வெளிநாட்டுக்கெல்லாம் போய் சூத்திர பஞ்சமர்கள் இருக்கிறதா அவங்களுக்கு பொறுக்க முடியல. முதல்ல பார்ப்பனர்கள் சொல்லு, பார்ப்பனியத்தை கடைபிடிக்கணும்னு சொல்லு, இங்கிலீஷ் படிக்கக்கூடாதுன்னு அவனே ஏற்றுக்குருவானா?
நீங்கள் போய் துணை வைஸ் பிரசிடென்ட் அமெரிக்காவில் இருக்கிறவங்க அவங்க வந்து எங்கள் மூதாதையர் அப்படின்னு பெருமையாக பேசுகிற, அங்கே போனால் இங்கிலீஷ் தானே பேசணும், எப்படி சொல்லுவீங்க அதை? அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சூத்திர பஞ்சமெல்லாம் நீ படிக்காத, இங்கிலீஷ் படிக்காத, நீ எங்களுக்கு கூலி வேலை அடிமை வேலை பாரு, நீங்கள் லேபராக மட்டும் இருக்க தகுதியானவர்கள் தான் நீங்கள். மனு தர்ம காலத்தில் அப்படி தான் இருந்துச்சு.
மோடி அமித்ஷாவே நீங்க அப்படி அவங்கள எப்படி பார்ப்பனர்னு சொல்றீங்க?
பார்ப்பனியத்தை கடைபிடிப்பவர்கள் காலங்காலமாக இந்தியா முழுக்க இங்கே பார்ப்பனியத்துக்கு அடியாள் வேலை செய்தவர்கள் தான் ஏராளமாக இருக்கிறாங்க. அவங்க பெரும்பாலும் சூத்திர பஞ்சமர்கள் தான். குஜராத் கலவரத்தில் பார்ப்பனர்கள்லாம் நேரடியாக போய் இஸ்லாமியர்கள் கொன்னாங்க. அடியாள்லாம் பல சாதிகளை வச்சுக்கிட்டாங்க. அவன் தான் இன்னைக்கு கேஸில் கிடக்குறான். ஆனால் குருமூர்த்தி போன்றவர்கள், RSS தலைவர் மோகன் பகவத் போன்றவர்கள் ஏசி அறையிலே உட்கார்ந்து கொண்டு அவர்கள் உருவாக்கிற அந்த வெறுப்பு சித்தாந்தம் அதான் அங்கே வேலை செய்யுது. இப்போ ஒரு மும்பையில் ஒரு ட்ரெயினில் போயிட்டு இருக்காங்க. ஒரு இஸ்லாமிய பையன், சின்ன 9 வயசு பையன், ஏதோ நான்வெஜ் சாப்பிட்றான். அங்கே இருக்கவங்களாம் சேர்ந்து அடிச்சு கொண்டுட்டான். இந்த வெறியை எப்படி வந்து அவங்ககிட்ட விதைச்சீங்க? எல்லாரும் பிஜேபி RSS கிடையாது. ஒரு ஸ்கூலில் முஸ்லீம் பையன் வந்து வீட்டு பாடம் செஞ்சு வரலன்னு சொல்லி டீச்சர் அடிக்கிறாங்க. முஸ்லீம்ன்றதுனால அடிக்கிறாங்க, எல்லா பையனும் கூப்பிட்டு அடிக்க சொல்கிறாங்க. இப்போ இந்த வெறி எப்படி வந்துச்சு? அவங்க பிஜேபி ஆர்எஸ்காரங்க மட்டும் கிடையாது, இப்போ சமூகத்திலே இந்த வெறியை உருவாக்கிட்டாங்க. நான் சொல்கிறேன், இந்த வெறியினால இந்த நாட்டுக்கு என்னங்க நன்மை?
இல்ல அப்ப நீங்க உங்க கருத்தை பிரச்சாரம் பண்ணுங்க.
உலக அரங்கில இல்லை உலக அரங்கில் இந்தியாவோட மதிப்பு எதனால தான் தாழ்ந்து போயிருக்கு. இப்போ இந்த பகல்காம் பிரச்சனையை ஒட்டி ஆப்ரேஷன் சிந்தூர் நடத்துனாங்க. உலக நாடுகள் எதுவுமே நம்மளை ஆதரிக்கலை. ஒரு பெரிய பயங்கரவாத தாக்குதல் நடந்த பிறகும் கூட ஆதரிக்கல. என்ன காரணம்? பாகிஸ்தான்லேயும் மத பயங்கரவாதம், இந்தியாவிலேயும் மத பயங்கரவாதம். இங்கே பெரும்பான்மை இருக்கிறவர்கள் சிறுபான்மையை அப்படி தான் ஒடுக்குறாங்க, எங்கே பார்த்தாலும் அடிக்கிறாங்க, கொல்றாங்க அப்படின்ற செய்தி தான் உலகம் முழுவதும் போயிருக்கு. அப்போ உலக அரங்கில் நம்ம மதிப்பும் சீர்குலைஞ்சிருச்சு. எந்த நாடும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது. ஒரு பாகிஸ்தான் வந்து இவ்வளோ தூரம் அவங்க பண்ணுறாங்க. இன்னைக்கு பாகிஸ்தான் தளபதியை கூப்பிட்டு அமெரிக்காவில் நிகழ்ச்சியில் பேச வைக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய இது. ஒரு டிப்ளமேட்டிக்காக என்ன அவங்க பண்ணியிருக்காங்க சொல்லுங்கள்.
இல்ல ஒரு கருத்து முதல்ல அதை நீங்க பார்க்க மாட்டீங்களா? அவங்க கருத்தை அவங்க முன்வைக்கிறாங்க. இப்ப நீங்க மத நல்லிணக்க மனித சங்கிலி நடத்துனீங்க, அதை மக்கள் தீர்மானிச்சுக்கிட்டோம். அதை
அதாவது இந்தியாவில் இருக்க எல்லாரும் இந்திய அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு தான் தங்கள் அரசியல் கொள்கை வாழ்க்கை முறை எல்லாத்தையும் அமைச்சிக்க முடியும். இந்திய அரசியல் சட்டம் மதச்சார்பற்ற ஜனநாயக சோசியலிச குடியரசு. ஆர்டிகல் 27 மதத்திற்கு அரசின் பணத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு தடை இருக்குது. எஸ்ஆர் பொம்மை வழக்கில் சுப்ரீம் கோர்ட் வந்து மதத்தை அரசியலில் கலப்புறதுனால உள்ள பிரச்சனையை தெளிவாக விளக்கி அதிகரித்து வரும் மத அடிப்படைவாதம் இது நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கு எதிரானது, நாட்டின் பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு எதிரானது. எனவே இதன் மீது கடும் நடவடிக்கை எடுக்கணும்னு உச்சநீதிமன்றத்தின் 9 நீதிபதிகள் கொண்ட அமர்வு 1994 தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. உச்சநீதிமன்ற தீர்ப்பு சட்டம் தானே, எல்லாரும் நம்ம ஃபாலோ பண்ணோம்ல. அப்போ என்ன நோக்கத்தில் அதை சொல்கிறாங்க? ஒரு சமத்துவ சமுதாயத்தை நோக்கி போகிறது தான் அரசியல் சட்டத்தோட நோக்கம். மக்களை பிளவுபடுத்துறது கிடையாது. சகோதரத்துவம்னா என்ன? ஃபெட்டர்னிட்டினா என்ன? நீ முஸ்லீம் விரோதி, முஸ்லீம் தான் பிரச்சனை, பாய் துளுக்கன் இப்படின்னு சொல்லி தொடர்ந்து சோசியல் மீடியாவில் எழுதுற மோடி தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து உடையை பற்றி பேசுகிறாரு, கலவரம் பண்ணுறீங்க, எத்தனை வன்முறை நடந்திருக்கு. இப்போ நீங்கள் இப்படி பண்ணிட்டு அரசியல் சட்ட நோக்கம் எப்படி இருக்கும்? இந்த நாட்டில் ஒரு இஸ்லாமியர் இந்த நாட்டின் குடிமகனாக எப்படி உணர்வார்? இந்த நாட்டுக்கு எப்படி அவர் வேலை செய்வார்? பட்டியல் சமூக மக்கள் அம்பேத்கர் சொன்னார்ல, எங்களுக்கு எப்படி தாய்நாடுன்னு சொல்லுவேன், என்னை ரோட்ல நடக்க விட மாட்டேன், தண்ணி குடிக்க விட மாட்டேன், சக மனிதன் நான் மதிக்க மாட்டேன், டீ குடிக்க விட மாட்டேன், நான் எப்படி இந்த நாட்டுக்காரன் உணர்வேன்? அப்போ எங்க அடிப்படை பிரச்சனை என்னன்னா, இந்த பார்ப்பனிய வைதீக இந்த இவர்கள் முன்வைக்கிற பெரும்பான்மைவாத அரசியல் இந்த நாட்டையே கீழே தள்ளுதுங்க. ஒரு நாடை எல்லாரும் ஒன்று சேர்ந்து நிற்க முடியல. இப்போ சைனாவில் அப்படி சேர்ந்து நிற்கிறாங்கன்னா இந்தியாவில் அப்படி நிற்க முடியல. இங்கே நம்ம உள்ளுக்குள்ளே 2000 வருஷமா பார்ப்பனியத்தோடு சண்டையிடுவது, பார்ப்பனியம் பெரும்பான்மை மக்களை அடக்கி ஒடுக்குவது, இதுதான் இந்தியாவோட வரலாறா இருக்கு. இந்தியாவில் ஏதாவது ஒரு பொருள் கண்டுபிடிச்சிருக்காங்க சொல்லுங்க. இவ்வளோ பெரிய நாங்கள் வேத காலத்துலேருந்து அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சுன்னு இந்த கேமரா கண்டுபிடிச்சானா, இந்த லைட்டை கண்டுபிடிச்சானா, பேனாவை கண்டுபிடிச்சானா, இந்த சேரை கண்டுபிடிச்சானா, கம்ப்யூட்டரை கண்டுபிடிச்சானா, ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சானா? நீங்கள் இந்த சண்டையை போட்டுக்கிட்டு இருந்தால் எப்படி? அதான் இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு, ஒருமைப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் எதிரான மரபாலம் அரசியல் சட்டம் மதத்தை அரசியல் கலப்பதை தடை செய்கிறது. அதனால் அதை அவங்க பண்ண முடியாது. அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு தான். நாங்கள் சொல்கிற செக்குலரிசம் அரசியல் சட்டத்தில் இருக்குது, சோசலிசம் அரசியல் சட்டத்தில் இருக்குது. அதனால் நாங்கள் பேசுகிறோம். அவர்கள் பேசுவதற்கான உரிமை அரசியல் சட்டத்திலே கொடுக்கப்படல, எப்படி பேச முடியும்?
நன்றி. பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.